வணக்கம். வருகின்ற டிஎன்பிஎஸ்சி மற்றும் டிஎன்யூஎஸ்ஆர்பி தேர்வுகளை மையப்படுத்தி மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்க போகிற கரண்ட் அஃபேர்ஸ், இந்தியாவில் ஏழைகள் எண்ணிக்கை 27%இலிருந்து 5.3% குறைந்துள்ளது அப்படின்னு இந்த உலக வங்கி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது என்னென்னா, முழுக்க முழுக்க இந்தியாவில் இந்த வறுமை ஒழிப்பு அது சம்பந்தமாக அரசாங்கம் மேற்கொண்ட பல்வேறு திட்டங்களின் வழியாக இந்தியாவில் வறிய நிலையில் உள்ளோரின் எண்ணிக்கை எவ்வளவு குறைந்துள்ளது அப்படின்னு சொல்லி சதவீதத்தில் வந்து உலக வங்கி சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் கடந்த 11 ஆண்டுகளில் வந்து இந்தியாவில் வந்து பரம ஏழைகள்னு சொல்லப்படுகிற எக்ஸ்ட்ரீம்லி புவர் அவர்களுடைய எண்ணிக்கை 27%இலிருந்து 5.3% குறைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புள்ளி விவரங்களை கொடுத்துறாங்க. விளக்கமாக பார்க்கலாம். ஸோ இந்த அறிக்கையை வந்து இந்தியாவில் இருக்கிற ஏழ்மை நிலை தொடர்பாக உலக வங்கி அறிக்கை இது என்ன சொல்லியிருக்காங்க, கடந்த 2011-12 நிதியாண்டில் இந்தியாவில் பரம ஏழைகளின் எண்ணிக்கை 34.44 கோடியாக இருந்தது. 34 கோடியே 44 லட்சம் பேர் 2011-12 நிதியாண்டில் இந்தியாவில் பரம ஏழைகள் அந்த ஒரு கணக்கு படி இருந்தாங்க. எக்ஸ்ட்ரீம்லி புவர் அந்த லிஸ்ட்டில் இருந்தாங்க. ஸோ ஒரு நிதியாண்டு அப்படின்னா ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரை இருக்கிற அந்த ஆண்டு தான் நிதியாண்டு. அதுக்கப்புறம் இது 2022-23 நிதியாண்டில் 7.52 கோடியாக குறைந்துள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ 2011-12 இந்தியாவில் பரம ஏழைகளின் எண்ணிக்கை 34 கோடியே 44 லட்சமாக இருந்தது. அடுத்த 11 ஆண்டுகளில், அதாவது 2022-23 நிதியாண்டில் 7.52 கோடியாக குறைந்துள்ளதாக உலக வங்கி அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, 11 ஆண்டில் 26.9 கோடி பேர் பரம ஏழைகள் என்ற நிலையிலிருந்து மீண்டுள்ளனர். இந்த 11 வருஷத்திலே இந்தியாவில் பரம ஏழை அந்த வகையில் இருந்த மக்கள் 26 கோடியே 90 லட்சம் பேர் வந்து அந்த நிலையிலிருந்து மீண்டுள்ளனர். அதாவது 11 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் பரம ஏழைகளின் சதவிகிதம், மக்களோட சதவிகிதம் வந்து 27.1% இருந்தது. அது இப்போ 2022-23 நிதியாண்டில் வந்து அந்த எண்ணிக்கை குறைந்ததன் வாயிலாக 5.3% குறைந்துள்ளது. ரொம்ப பெரிய வித்தியாசம். 27.1%இலிருந்து 5.3% 11 ஆண்டுகள், அதாவது 2011-12 நிதியாண்டு முதல் 2022-23 நிதியாண்டில் இந்தியாவில் பரம ஏழையில் உள்ள மக்களின் சதவிகிதம் 27%இலிருந்து 5.3% குறைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அடுத்தது, இந்த 2011-12 நிதியாண்டில் ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 2011-12 நிதியாண்டில் இந்தியாவில் ஒட்டுமொத்த பரம ஏழைகள் எண்ணிக்கை 34 கோடி 40 லட்சம் பேர். அது இந்தியாவில் 27.1% மக்கள் தொகையில் இருந்தது. இதில் ஒட்டுமொத்த ஏழைகளில் 65% பேர் ஒரு 5 மாநிலங்களை மட்டும் சார்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம் மற்றும் மத்திய பிரதேசம். இந்த 5 மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்தியாவில் 2011-12 இருந்த மிகவும் பரம ஏழைகளில் 65% மக்களாக இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிட்றாங்க. இது 2023-2 23 இந்த எண்ணிக்கை குறைவதற்கு 3ல் 2 பங்கு மடங்கு இந்த மாநிலங்கள் காரணமாக உள்ளது, இந்த மாநிலத்தில் மேற்கொண்ட வளர்ச்சி திட்டங்கள் காரணம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த உலக வங்கி வந்து எந்த அடிப்படையில் வந்து பரம ஏழைகள் ஏழைகள் என்று குறிப்பிடுகிறார்கள் பார்த்தா, தினசரி 2.15 டாலருக்கு குறைவாக செலவிடுவோர் பரம ஏழைகள் என உலக வங்கி நிர்ணயித்திருக்கு. 2.15 டாலர் அப்படிங்கும்போது, ஒரு டாலர் அப்படிங்கும்போது நம்ம ஆவரேஜாக 80 ரூபாய்னு எடுத்துக்கும் போது அப்போ 2.15 டாலருக்கு குறைவாக தினமும் யாரெல்லாம் செலவு பண்ணுறாங்களோ அவங்க பரம ஏழை வரிசையில் வகைப்படுத்துகிறாங்க. ஸோ வந்து இது 2021 இந்திய 3 டாலராக ஒரு நாளைக்கு 3 டாலருக்கு குறைவாக செலவிடுவோர் பரம ஏழை அந்த வரிசை உயர்த்தப்பட்டாலும் கூட இந்தியாவில் கடந்த 11 ஆண்டுகளில் வந்து 5.3% பரம ஏழைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த அளவுகோல் வந்து 2.15 டாலர்லேருந்து 3 டாலராக உயர்த்தப்பட்டாலும் கூட இந்த பரம ஏழைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. ஸோ அதே நேரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலக அளவில் கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு 71.3 கோடியாக இருந்த பரம அந்த 2011-12 நிதியாண்டில் இந்தியாவில் எப்படி 34 கோடியே 44 லட்சம் பேர் பரம ஏழைகள் இருந்தாங்களோ, அது உலக அளவில் வந்து ஒட்டுமொத்தமாக 71 புள்ளி அதாவது 71 கோடியே 30 லட்சம் பேர் பரம ஏழைகளாக இருந்தாங்க. அது தற்போது 83.8 கோடியாக அதிகரித்துள்ளது. அதாவது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் இந்த எண்ணிக்கை வந்து 9% 10.5% அதிகரித்துள்ளது அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 11 ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை குறைந்துள்ளது, உலகளவில் இந்த எண்ணிக்கை வந்து அதிகரித்துள்ளது அப்படிங்கிற சில சரியான புள்ளி விவரங்களோட இந்த உலக வங்கி எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ உலக வங்கி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு, இந்தியன் எக்கனாமியில் நம்ம ஜிகேல படிக்கிற மிக முக்கியமான ஒரு பொருளாதார அமைப்பு. ஸோ அது அந்த உலக வங்கியின் சார்பாக வெளியிடும் இந்த விவரங்கள் எல்லாமே, டேட்டாஸ் எல்லாமே மிக மிக முக்கியமானது. ஸோ அதனால் இந்த இந்தியாவில் இந்த வறுமை தொடர்பாக இந்த உலக வங்கியோட அறிக்கை கட்டாயம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். 2011-12 நிதியாண்டிலிருந்து எப்படி வந்து 11 ஆண்டுகளில் 2022-23 நிதி ஆண்டுகளில் இந்தியாவோட பரம ஏழைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது, எவ்வளவு சதவீதம் குறைந்துள்ளது, எந்த எண்ணிக்கையில் குறைந்துள்ளது, இதில் எந்த மாநிலங்களில் அதிகமான பரம ஏழைகள் இருந்தாங்க அப்படிங்கிற தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமானது.